சிபிஎஸ்இ சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டுலேருந்து ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு அந்த பிள்ளைங்க ஃபெயில் ஆனாங்க என்று சொன்னால் அவங்க மீண்டும் அதே வகுப்பிலே தான் படிக்க வேண்டும் என்கின்ற இப்போ தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்கிறோம் அந்த சரத்தை அமுல்படுத்தப் போவதாக ஒரு செய்தியை பார்த்தோம் இருக்கேன் அந்த செய்தியின் காரணமாக எதுக்காக தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டிருக்கிறது ஏன் தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டுகின்றோம் அதில் இருக்கின்ற கிளாஸஸ்லாம் என்னென்ன சொல்லுது என்பதை நாங்கள் தொடர்ந்து வழிவிட்டோம் டூ தௌசண்ட் நைன்டீன் டிராஃப்ட் விஷயில் இருக்கும்போதே தமிழ்நாட்டு முதலை ஏற்றுக்கொள்ளாமல் சொன்னபொழுது தான் உங்களுக்கே தெரியும் கொரோனா காலத்தில் அவசர அவசரமாக எனக்கு அதுக்கு ஒப்புதல் தரப்பட்டு இன்றைக்கி அதை படிப்படியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் இன்னைக்கு துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் மீண்டும் நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்காக சொல்கிறேன் ஏதோ திமுக பிள்ளைங்களுக்காக இது நாங்கள் பேசலை பாரதிய ஜனதாவை சார்ந்திக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் அதிமுகவை சார்ந்திக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த பிள்ளைகளாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் மறுமூழ்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தால் அந்த அனைத்து பிள்ளைகளுக்காகவும் தான் சேர்த்து நாங்கள் பேசுகின்றோம் அனைத்து பிள்ளைகளுக்காகவும் தான் சேர்த்து நாங்கள் பேசுகின்றோம் ஒரு இயக்கத்திற்காக ஒரு கட்சிக்காக பேசவில்லை ஒட்டுமொத்தமாக மாணவ சமுதாயத்திற்காக இன்னைக்கு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா மீண்டும் ஐந்தாம் வகுப்பே படிக்கட்டும் ரிசல்ட் வந்து ஒரு ரெண்டு மாசம் கால அவகாசம் அதுக்குள்ள அந்த பிள்ளைங்க எப்படியாச்சும் நீங்க வந்து தேர்ச்சி பெற வச்சிருங்க இல்லைன்னா அந்த பிள்ளைங்க தனியாக டியூஷன் வைங்க அந்த பிள்ளைங்களை நீங்கள் பாஸ் பண்ண வச்சுங்க அப்படி இல்லைனா திருப்பி அந்த பிள்ளைங்க அஞ்சாம் வகுப்பையே படிக்கணும் எட்டாம் வகுப்பு படிக்க வேண்டும் என்று என்று சொன்னால் இந்த எலிமெண்ட்ரி என்று வரும்போது ட்ராப் அவுட்டே இல்லாத ஒரு மாநிலமாக நம்ம இருக்கின்றோம் அஞ்சாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகிட்ட போய் நீங்கள் ப்ரெஷரை போட்டு அந்த பெற்றவங்களுக்கு ஒரு ப்ரெஷரை போட்டு கடனை உடனே வாங்கி அப்படியே சிபிஎஸ்சி ஸ்கூலில் சேரணும் சேர்க்குற பிள்ளைங்க அந்த பெற்றவங்க எப்படிப்பட்ட ப்ரெஷருக்கு ஆளாவார்கள் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும் அஞ்சு வயசு படிக்கிற நீங்கள் என்னென்னு நீங்கள் தனியாக நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க அடுத்தது எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் ரைட் டு கம்பல்சரி எஜுகேஷன் ஆக்ட் படி ஒன்னாம்லேருந்து எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து ஆல் பாஸ் போட்டு ஒன்பதாம் வகுப்புலேருந்து எவாலியூஷன் கொண்டு போகும்பொழுது தான் ட்ராப் அவுட்டே இல்லாம இருக்கும் ஏன்னா எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு அந்த பிள்ளைங்க வெளியில் போயிடுவாங்க அதாவது அதே ஒன்று தான் நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டு முதல் அனைத்து பிள்ளைகளுக்காக அனைத்து மாணவர்களுக்காக இதை எதிர்த்து கொண்டே இருக்கும் என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு படிப்படியாக இன்னைக்கு இதுக்கான இந்த பணியை இன்றைக்கி அவங்க தொடங்கிட்டாங்க ஒரு செய்தித்தாளில் வந்து ஒரு செய்தி சம்பந்தமாக அவங்கள்ட்ட பேச வேண்டும் என்ற ஆசை குறிப்பாக அந்த செய்தித்தாளர் நான் படிக்கிறதுக்கு முன்னாலும் நான் அப்படி மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் படித்து அடுத்த நிமிஷம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு செய்தித்தாளை பார்த்தாயா என்று கேட்டார்கள் உடனடியாக அதை வாங்கியது படிக்கும்பொழுது தான் சிபிஎஸ்சி சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டுலேருந்து ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு அந்த பிள்ளைங்க ஃபெயில் ஆனாங்க என்று சொன்னால் அவன் மீண்டும் அதே வகுப்பிலே தான் படிக்க வேண்டும் என்கின்ற இப்போ தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்கிறோம் அந்த சரத்தை அமுல்படுத்தப் போவதாக ஒரு செய்தியை பார்த்தவங்களுக்கு அந்த செய்தியின் காரணமாக எதுக்காக தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டிருக்கிறேன் ஏன் தேசிய கல்வி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டுகின்றோம் அதற்குன்ற கிளாஸஸ்லாம் என்னென்ன சொல்லுது என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி டூ தௌசண்ட் நைன்டீன் டிராஃப்ட் விஷனில் இருக்கும்பொழுதே தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ளாமல் சொன்ன தான் உங்களுக்கே தெரியும் கொரோனா காலத்தில் அவசர அவசரமாக இன்றைக்கி அதுக்கு ஒப்புதல் தரப்பட்டு இன்றைக்கி அதை படிப்படியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் இன்றைக்கி தொடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் மீண்டும் நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்காக சொல்கிறேன் ஏதோ திமுக பிள்ளைங்களுக்காக இதை நாங்கள் பேசலை பாரதிய ஜனதாவை சார்ந்திக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் அதிமுகவை சார்ந்திக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த பிள்ளைகளாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் மறுமூழ்ச்சி திராவிட என்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தால் அந்த அனைத்து பிள்ளைகளுக்காகவும் தான் சேர்த்து நாங்கள் பேசுகின்றோம் ஒரு இயக்கத்துக்காக ஒரு கட்சிக்காக பேசவில்லை ஒட்டுமொத்தமாக மாணவ சமுதாயத்திற்காக இன்னைக்கு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னா மீண்டும் ஐந்தாம் வகுப்பே படிக்கட்டும் ரிசல்ட் வந்து ஒரு ரெண்டு மாதம் கால அவகாசம் உண்டு அதுக்குள்ளே அந்த பிள்ளைங்க எப்படியாச்சும் நீங்கள் வந்து தேர்ச்சி பெற வச்சிருங்க இல்லைன்னா அந்த பிள்ளைங்க தனியாக டியூஷன் வைங்க அந்த பிள்ளைங்களை நீங்கள் பாஸ் பண்ண வச்சுங்க அப்படி இல்லைன்னா திருப்பி அந்த பிள்ளைங்க அஞ்சாம் வகுப்பையே படிக்கணும் எட்டாம் வகுப்பே படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இந்த எலிமெண்ட்ரி என்று வரும்போது ட்ராப் அவுட்டே இல்லாத ஒரு மாநிலமாக நம்ம இருக்கின்றோம் அஞ்சாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகிட்ட போய் நீங்கள் பிரஷர் போட்டு அந்த பெத்தவங்களுக்கு ஒரு ப்ரெஷரை போட்டு கடனை உடனே வாங்கி அப்படியே சிபிஎஸ்சி ஸ்கூலில் சேர்ந்து சேர்க்குற பிள்ளைங்க அந்த பெத்தவங்க எப்படிப்பட்ட ப்ரெஷருக்கு ஆளாவார்கள் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும் அஞ்சு வயசு படிக்கிற பிள்ளைங்கள்ட என்னென்னு உட்காந்துங்க தனியாக நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க அடுத்தது எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் ரைட் டு கம்பல்சரி எஜுகேஷன் ஆக்ட் படி ஒன்றாம்லேருந்து எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து ஆல் பாஸ் போட்டு ஒன்பதாம் வகுப்புலேருந்து எவாலியூஷனை கொண்டு போகும்போது தான் ட்ராப் அவுட்டே இல்லாமல் இருக்கும் இல்லைன்னா எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு அந்த பிள்ளைங்க வெளியில் போயிடுவாங்க தயவுசெய்து செய்து எதிர்காலத்தில் தேசிய கல்விக் கொள்கை விளையாடும் போது தேசிய எதிர்ப்புக்கோள்னாச்சும் தெரிவிங்க நீங்கள் இது எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும் என் பிள்ளை அஞ்சாவதில் ஃபெயில் ஆகிடுச்சுன்னா அந்த புள்ளையோட ஒரு வருஷத்துக்கு படிப்பு என்னவோ எதிர்காலம் என்னவோ தயசு கேள்வி கேளுங்கள் அப்படி கேள்விகள் கேட்க போல தான் ஆண்முகம் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கருத்தை வலுப்படுத்துகிற விதமாக இருக்கும் ஒரு கட்சிக்காக இயக்கத்திற்காக நான் கேட்கணும் எஜுகேஷன் சிஸ்டத்திற்காக நான் கேட்குறோம் படிக்கக்கூடிய ஒரு கூடிய இருபத்தொம்போது லட்சம் பிள்ளைகளுடைய தமிழ்நாட்டிற்கு அவர்களாக சேர்த்துதான் நாங்கள் பேசுகின்றோம் ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் பல்வேறு பணிகள் இருக்குது என்று சொல்லும்போது பதஷ்டப்பட்டு காலங்களால் தொலைபேசியை தொடர்பு கொண்டு பேச வேண்டிய அவசியம் என்ன நாட்டின் எதிர்காலம் என்று வந்தால் அது நாளைய தலைவர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை அப்படி மீது வைத்திருக்கின்ற அன்பு அதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு முறையும் நம்முடைய போர்டு எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது நாம் அவர்களை ஊக்கப்படுத்த நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த வாழ்த்து செய்தி சொல்கிறான்னு சொல்லும்போது எனக்கு அஞ்சாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு அந்த ப்ரெஷர் எனக்கு ஏற்றுக்கிறார்களே அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கிறேன் பெற்றவங்களை நான் வைக்கின்ற வேண்டுகோள் தயவு செய்து இது போன்று ஏதாவது உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி அஞ்சாவது ஃபெயிலாக ஃபெயில் ஃபெயில்னு ஒத்துக்க அப்படின்னு தயவு செய்ய கையெழுத்து வாங்க தயவுசெய்து எழுத்து எழுத்து கேள்வி கேளுங்கள் இது எப்படி சாத்தியப்படும் என்று எழுத்து கேள்வி கேள்வி என்பதற்காகத்தான் உடனடியாக நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்தை சார்ந்த நண்பர்கள் மூலமாக இதை வெளிப்படுத்த வேண்டும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது எனக்கு மேல இருக்கின்ற தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடுத்த நிமிஷமே இது சார்ந்து நீ உடனடியாக நீ ஒரு நல்ல தெளிவான ஒரு செய்தியை நீ பத்திரிகைத்துறை நான் ஊடகத்துறை நம்ம சும்மா சொல்ல வேண்டும் என்று சொல்லுங்க அந்த அடிப்படையில் தான் உங்களையும் நான் சந்தித்து சொல்லியிருக்கிறேன் ஆக இதை மக்களிடம் பெற்றோரிடம் எடுத்து செல்கிற பணியில் நீங்களும் ஈடுபட வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை வைப்பதற்காகத்தான்